கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பாருங்கள். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் வேதத்தில் மிக தெளிவாய் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். கனியற்ற அந்தகார கிரியைகள், நல்லா கவனிக்கணும். அதாவது ஆவியின் கனி என்று சொல்லும் பொழுது அன்பு, சந்தோஷம், சமாதானம், சாந்தகுணம், இச்சையடக்கம், நற்குணம், தயவு, விசுவாசம். இந்த ஆவியின் கனிகள் நிறைந்ததுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஆவியின் கனிகள் கிறிஸ்தவர்களாகிய நமக்குள் காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனா கவனிச்சு பாருங்க, நானும் இப்போ ஒரு 25 வருஷமா ஊழியத்தின் பாதையில பார்க்கிறேன். கனியுள்ள வாழ்க்கை குறித்து போதிக்கிறதற்கு ஆட்கள் இல்லை. ஆவிக்குரிய கனிகள் நிறைந்தவர்களாய் காணப்படுகிற விசுவாசிகளையும் பார்க்க முடியவில்லை. நம்மில் எல்லோருமே கனியற்றவர்களாகத்தான் இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி என் மூலமா ரட்சிக்கப்பட்டவர், ஒரு குறிப்பிட்ட பட்டணத்துல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய கிருபையில நல்ல ஆசீர்வாதமா இருக்கிறார். அவருடைய மனைவி உலக பிரகாரமா அவர் வேலை பார்க்குறாங்க, அவர் முழு நேரமா ஊழியம் செய்கிறாரு. ஒரு விசை அவர் சொந்த பட்டணத்துக்கு வந்திருந்த பொழுது எங்கள் கிராமத்துல ஊழியம் செய்து கொண்டிருந்த ஒரு ஏழை ஊழியக்காரர் அவரை பார்த்து, தம்பி நான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன், எனக்கு ஏதாவது கொஞ்சம் உதவி செய்ய முடியுமான்னு கேட்டிருக்கார். இவரு அவர்கிட்ட, அண்ணன் உதவிலாம் செய்ய முடியாது, இனிமே இப்படி கேட்குற பழக்கம் வச்சுக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டாராம். அங்கே சொன்னது மட்டும் இல்லை, என்னையும் பார்த்து சொன்னாரு, அண்ணே என்னையா அந்த ஆள் என்னைய பிச்சைக்காரன் மாதிரி வந்துக்கிட்டு ஊருக்கு வந்தோடனே எனக்கு ஏதாவது உதவி செய்யுன்னு கேட்குறாரு. அறிவு வேண்டாமானே, எத்தனை வருஷமா ஊழியம் செய்கிறாரு, அவர்கிட்ட பணம் இல்லைன்னா போய் ஆண்டவர்கிட்ட முட்ட வேண்டியதானே அப்படின்னு என்கிட்ட கொஞ்சம் பேசும்போது உண்மையிலே வருத்தப்பட்டேன். தன்னை விட வயதில் மூத்த நல்ல அனுபவம் உள்ள ஒரு ஊழியக்காரனை இந்த இளம் ஊழியக்காரன் எடுத்தறிந்து பேசுகிறத பார்த்த உடனே வருத்தப்பட்டேன். அப்போ அந்த தம்பியை கூட்டி சொன்னேன், தம்பி இங்கே வாங்க, உங்ககிட்ட அவர் கேட்குறார், கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்கள் விருப்பம், அதுக்காக நீங்கள் அவரை அவமானப்படுத்தக்கூடாது, அவரை அற்பமாக நினைக்கக்கூடாது, அவர்கிட்ட பணம் இல்லைங்கிறதுக்காக அவர் தேவனுடைய மனுஷன் இல்லைன்னு நீங்கள் முடிவு கட்டக்கூடாது.
நீங்க தேவ மனுஷன் இல்லைங்கிறத இன்னைக்கு நான் நினைக்கக்கூடிய அளவுக்கு முரட்டாட்டமா நடக்கிறீங்கன்னு. உடனே அவரு, சாரிண்ணே, ஏதோ எமோஷனல்ல பேசிட்டேன்னார். நல்லா கவனிங்க, இது எமோஷனல்ல பேசுற காரியமே இல்லைங்க. ஒரு விசுவாசி ரட்சிக்கப்பட்டிருந்தாலே அவனுக்குள்ள தேவன் இருப்பார். தேவன் இருக்கிறார்னா அவனுக்குள்ள அன்பு இருக்கும். அன்பு இருந்தா தன்னை போல் பிறனை நேசிப்பான். நல்லா கவனிக்கணும். ஆவியின் கனியோ அன்புன்னு ஆரம்பிக்கும். அன்பு இல்லாத இடத்துல வம்பு இருக்கும். யாருக்குள்ளெல்லாம் எரிச்சல் இருக்கோ அவனுக்குள்ள கண்டிப்பா அன்பு இருக்காது, மாம்ச அன்பு தான் இருக்கும். அப்ப கவனிங்க, இங்க வேதம் சொல்லுது, இப்படிப்பட்ட கனியற்ற அந்தகார கிரியைகளை கடிந்து கொள், அதற்கு உடன்படாதேன்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மில் எத்தனை பேர் கனியற்ற வாழ்க்கை வாழ்றோம்? கீழ்ப்படியாமைங்கிறது கனியற்ற வாழ்க்கை. பொறாமை, பெருமை என்பது கனியற்ற வாழ்க்கை. எரிச்சல் என்பது கனியற்ற வாழ்க்கை. இன்றைக்கு இவைகள் இல்லாத விசுவாசிகளே இல்லைங்க. யோசித்து பாருங்க. கோபம், எரிச்சல், கீழ்ப்படியாம, மனமேட்டிமை, பெருமை, வாயின் தாறுமாறு, இது இல்லாத விசுவாசியே கிடையாது. அப்போ கிட்டத்தட்ட விசுவாசிகள் எல்லோருமே கனியற்றவர்களா இருக்கிறாங்க. இதிலும் அதிகப்படியானது என்ன தெரியுமா? அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, ஒளிப்பிடத்தில் செய்யப்படுகிற. யோசித்து பாருங்களேன், நமக்குள்ள காணப்படுகிற கண்களின் இச்சை, காம விகாரம், களியாட்டு, அசுத்தம், அருவருப்பு. பிரியமானவர்கள், இன்றைக்கு உங்களுக்குள்ள இந்த அருவருப்பு இருக்கான்னு பாருங்க, அவலட்சணம் இருக்கான்னு பாருங்க. கனியற்ற அந்தகார கிரியைகள், ஒளிப்பிடத்துல செய்யப்படுகிற அருவருப்பு உங்களுக்குள்ள இருக்கான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா இயேசுவின் நாமத்துல கடிந்து ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்குள்ள அந்த எண்ணங்கள், அந்த பாவங்கள் இருந்துச்சுன்னா தேவ சமூகத்துல கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க, போராடி ஜெபம் பண்ணுங்க, அதை விட்டு வெளியே வந்துருங்க. ஆண்டவர்கிட்ட உதவி கேளுங்க. அப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் பரிசுத்தவான்களும் பாக்கியவான்களுமாய் இருப்பீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும்னு உங்களை வாழ்த்துறேன். கர்த்தர் உங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுக்குள் நிறைமாக்கணும்னு ஜெபிக்கிறேன். கனியற்ற அந்தகார வல்லமைக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். உங்க கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும், இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில விளக்கேற்றும். இந்த செய்தியை கேட்கிற ஒருவராகிலும் கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாதபடி நீர் காத்துக்கொள்ளும். உங்க கிருபையும் பிரசன்னமும் அவர்களை தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.